Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நேற்றைய தினத்துல உபவாசத்திற்கும் பட்டினிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை குறித்து நாம் பார்த்தோம். இன்றைக்கு அந்த உபவாசத்தினுடைய மேன்மை என்ன என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை பார்க்கும் பொழுது, நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் பதிலளிப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உபவாசம் என்பது மனுஷருடைய பார்வைக்கு இல்லாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு மாத்திரமே அறியும்படியாக அவருடைய சமூகத்துல நாம் காத்திருக்கிற உண்மையான உபவாசத்தை மேற்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய முகத்தை கழுவி தலையில எண்ணெய் பூசி அபிஷேகமாகிய எண்ணெயை பூசி நாம் மிகுந்த தெளிவானவர்களாக தேவ சமூகத்திற்கு முன்பாய் நாம் கடந்து சென்று அரைக்கதவை மூடிக்கொண்டு கர்த்தர் சமூகத்துல நம்முடைய கண்ணீரை பிழிந்து இருதயத்தின் பாரத்தை பிழிந்து தேவ சமூகத்துல ஊற்றுவோமேயானால் அந்தரங்கத்திலே ஊற்றப்படுகிற அந்த கண்ணீருக்கு ஆண்டவர் வெளியரங்கமாக அவர் பதில் கொடுக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். வெளியரங்கமாக மற்ற மனிதர்களுக்கு முன்பாக நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம், நமக்கு கொடுக்கிற உயர்வு, நமக்கு கொடுக்கிற மேன்மை மற்ற மனிதர்களுடைய பார்வைக்கு முன்னதாக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய், கர்த்தருடைய நாமம் பிரஸ்தாபப்படும்படியாய் வெளியரங்கமாய் ஆண்டவராகிய கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய உபவாசமானது அப்படிப்பட்ட உபவாசமாய் காணப்படும் பொழுது கர்த்தர் நம் மீது பிரியமாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஜெபத்தின் பொழுது ஆண்டவர் அநேக தரிசனங்களை நமக்கு கொடுக்கிறார், அநேக வெளிப்பாடுகளை நமக்கு கொடுக்கிறார், அநேக ரகசியங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, அவருக்கும் நமக்கும் இருக்கிற உறவானது ஆழமாய் வேரூன்றப்படுகிறது. இப்படிப்பட்ட உபவாசத்தை நாம் மேற்கொள்ளுவோமே ஆனால் தேவ சமூகத்தில இருந்து நாம் பதிலை வெளியரங்கமாய் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ரங்கத்தில மறைமுகமாய் நம்முடைய கண்ணீரை ஊற்றுவோம், வெளியரங்கமாய் சாட்சியுள்ள ஒரு பதிலை தேவ சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, பதினாறாம் வசனத்துல மாயக்காரருடைய உபவாசத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். மாயக்காரர்கள் என்றால் வேத பாரகர்கள், பரிசேயர்கள். இவர்கள் பார்வைக்காக உபவாசிக்கிறவர்கள், பார்வைக்காக ஜெபிக்கிறவர்கள், பார்வைக்காக காணிக்கை செலுத்துகிறவர்கள், பார்வைக்காக ஊழியம் செய்கிறவர்கள், எல்லாமே பேருக்காக, புகழுக்காக, பெருமைக்காக செய்கிறவர்கள். இந்த மாயக்காரர்கள் தங்களுடைய முக வாடலை மனிதர்கள் பார்க்க வேண்டும் என்று சொல்லியே வெளியரங்கமாய் ஜனங்களுக்கு முன்பாக தங்களுடைய முகத்தை வாட பண்ணி உபவாசிக்கிறவர்கள்.
அப்போதானே மற்றவங்க கேட்பாங்க, என்ன ஒரு மாதிரி இருக்கிற, முகம்லாம் சோர்ந்து போய் இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது சொல்ல முடியும், ஆமா நான் உபவாசத்துல இருக்கிறேன், காலையில இருந்து சாப்பிடல, ஆண்டவரோட கூட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் பாருங்க. அப்போ மனிதர்களுடைய கரிசனை, மனிதர்களுடைய மன தயவு, மனிதர்களுடைய இரக்கம், மனிதர்களுடைய அனுப அனுதாபம் இவர்கள் மீது கிடைக்கும் பாருங்க. மக்களுடைய மனுஷனுடைய அனுதாபத்தையும் மனுஷனுடைய மன இரக்கத்தையும் நாம் பெற்றுக்கொண்டோமே ஆனால் தேவனுடைய கிருபையை இழந்து போவோம். தேவனுடைய மன தயவும் தேவனுடைய இரக்கத்தை நாம் இழந்து போவோம். பிரியமானவர்களே, கடைசி வரைக்கும் மனுஷனுடைய தயவிலேயே வாழ்றபடி ஆயிரும். நமக்கு அது தேவையில்லை. கர்த்தருடைய கிருபையும் இரக்கமும் மன தயவும் தான் நமக்கு தேவையாய் இருக்கிறது. நாம் மாயக்காரரை போல உபவாசிக்கிறோமா, அல்லது ஆண்டவராகிய கர்த்தர் விரும்புகிற அந்தரங்க உபவாச ஜெபத்தை நாம் விரும்புகிறோமா? நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்கலாம். நினிவேக்கு வர இருந்த அழிவை யோனா மூலமாய் கேள்விப்பட்ட ஜனங்கள், ராஜா முதற்கொண்டு மிருகங்கள் வரை ரட்டுடுத்தி தேவ சமூகத்துல அவர்கள் அழுது கதறி மனம் திரும்பினார்கள். பிரியமானவர்களே, உண்மையான உபவாசம், மனமாற்றமுள்ள உபவாசம், கர்த்தர் அதை கண்டார். நினிவேயின் அழிவை நிறுத்தினார், ஜனங்களை காப்பாற்றினார். எஸ்தர் புஸ்தகத்திலே நாம் பார்க்கும் பொழுது அரண்மனைக்கு வெளியில மொர்தெகாயும் யூதர்களும் உபவாசம் இருந்தார்கள். அரண்மனைக்குள்ளாக எஸ்தரும் தாதிமாரும் உபவாசித்தார்கள். கர்த்தருக்கு பிரியமான உபவாசமாய் இருந்தது. அந்த உபவாசத்து நிமித்தம் யூதர்களுக்கு வர இருந்த அழிவை ஆண்டவராகிய கர்த்தர் தடுத்து நிறுத்தினார். அகாஸ்வேரு ராஜாவுக்கு இரவு தூக்கம் வராம கர்த்தர் நடத்தினார். உண்மையான ரகசியத்தை, மறைத்து வைக்கப்பட்ட ரகசியத்தை கர்த்தர் வெளிக்கொண்டு வந்தார். யூதர்களுடைய அழிவை ஆண்டவர் தடுத்து நிறுத்தினார். இன்றைக்கு நம்முடைய உபவாச ஜெபம் அழிவை தடுத்து நிறுத்துகிற உபவாச ஜெபமாய் காணப்பட வேண்டும். மனிதர்களுக்காக அல்ல, பேரு புகழுக்காக அல்ல, கர்த்தருடைய பார்வையில உண்மையான ஒரு ஜெப வாழ்க்கையை மேற்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.